ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக நான் வந்து போடணும்னு நினச்சிட்டு இருந்த வீடியோ தான் நான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து காமிக்க போகிறேன். என்னென்னா dishwasher. நிறைய பேருக்கு வந்து இப்போ நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க, ஆனாலும் வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியறதில்ல. அதனால் இன்றைக்கி நான் வந்து இந்த Bosch dishwasher பற்றின ரிவ்யூ தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இன்னமும் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த dishwasher use பண்ணலாமா வேண்டாமான்னு வந்து டவுட்டாகவே இருக்கும். இந்த டிஷ்வாஷர்லேயும் பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினில் இருக்கிற மாதிரியே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம எந்த மாதிரி பாத்திரங்கள் வைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கலாம். அதாவது ரொம்ப தீஞ்சு போன கடாயாக இருந்தால் இங்கே இன்டென்சிவ் கடாயின்னு இருக்குது பாருங்கள், அதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். குயிக்னா குயிக்காக சீக்கிரம் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே முடிச்சிடும். ஸ்பார்க்கிள் க்ளீன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணித்தரோம். அப்புறம் எக்ஸ்ட்ரா ட்ரையாக வேணும்னா அது எல்லாத்துக்கும் ஆப்ஷன் இருக்குது. அதை அது செலக்ட் பண்ணி நம்ம வந்து ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ட்ரே இருக்குது. இப்போ பாருங்கள், மேலே ஒன்று கீழே ஒன்றுன்னு ரெண்டு ட்ரே கொடுத்துருப்பாங்க. இங்கே மேலே இருக்கிற ட்ரேயில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டம்ளர், சின்ன சின்ன வந்து பவுல்ஸு, அப்புறம் சாசர்ஸ் இதெல்லாம் கூட நீங்கள் எல்லாமே இதில் வச்சுக்கலாம். இந்த இதில் வந்து ஸ்பூன் எல்லாமே நீங்கள் வச்சுக்கலாம். அப்புறம் கீழே இருக்கிறதுல தான் பிளேட்ஸ், அப்புறம் கொஞ்சம் பெரிய பாத்திரம் நம்ம வந்து ரைஸ் எல்லாம் பண்ணுறோம் இல்லையா, அந்த பாத்திரம் எல்லாமே வச்சுக்கலாம். இது பாருங்கள், இதுவும் வந்து ஸ்பூனுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வச்சா ரொம்ப இடம் அடைச்சிக்குது, அதனால இதை வந்து நான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணவே மாட்டேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபுல்லாக பிளேட்ஸ் வச்சுட்டேன். இப்போ இந்த இடத்துல வந்து இந்த பிளேட்ஸ்க்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் பெரிய பாத்திரம் அதெல்லாம் வச்சுக்கலாம். நான் வந்து இப்போ குட்டி குட்டி பாத்திரம் தான் வச்சுருக்கேன். இன்னும் இதை விட கொஞ்சம் பெருசாக கூட வைக்கலாம். இப்போது இந்த ட்ரேயில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சாமான் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதனால சும்மா கப்ஸு, அப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன பவுல்ஸு இதெல்லாம் வச்சிடுறேன். அப்புறம் நம்மளுக்கு கரண்டி இதெல்லாமே கூட வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு செவன் மந்த்ஸ் ஆகிடுச்சு இது வாங்கி. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் கேப் கூட விடுறதில்ல. எந்த பொருளை எந்த பக்கம் வச்சா நம்மளுக்கு வந்து நிறைய இடம் பிடிக்காது, நல்லா கரெக்டாக வைக்கலாம், எல்லா பாத்திரத்தையும் வைக்கலாங்கிற ஒரு ஐடியா வந்துருச்சு. இது நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் அரேஞ்ச் பண்ணப்போ எடுத்தது. அதனால ஏதோ ஒரு இருக்கிற சாமானை ஏதோ ஒன்று லைனாக வச்சுருக்கேன். இப்போ இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுக்கும் நீங்கள் வந்து அலசணுன்ட்டு இல்லை, ஆனால் நீங்கள் அதில் இருக்கிற குப்பையை மட்டும் கொஞ்சம் எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா லாங் லைஃப் வரும் மெஷின்னு. அதுக்கப்புறம் இது எல்லாமே வச்சுட்டு இங்கே ஒரு ஃபேன் இருக்குது பார்த்தீங்களா, இதை சுற்றி கா பார்க்கணும். அதில் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும், ஏன்னா ஸ்பூன் மேலே வைக்கிறோம் அது இங்கே மாட்டிக்கும், இங்கே பாருங்கள் கீழே தெரியுது. அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் மாட்டாத அளவுக்கு அந்த ஃபேன் நல்லா உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக சுற்றணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பார்த்து வச்சுக்கணும். ஏன்னா நீங்கள் ஒரு தடவை வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் அதை சுற்றி பார்த்துக்கோங்க எதுனா இடிக்குதான்ட்டு. அப்போ மேலே இருக்கிற ஸ்பூனை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். அப்புறம் இந்த பாத்திரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கவுத்து தான் வைக்கணும். ஏன்னா கவுத்து வைக்கும்போது தான் அதுக்குள்ளே தண்ணி அடிக்கும். ஏன்னா கீழே இருந்து இப்படி மேலே வரும் தண்ணி, அதனால கவுத்து அடி கவுத்து வைக்கும்போது நல்லா வந்து வாஷ் ஆகும். நீங்கள் இந்த மாதிரி திருப்பி வச்சிட்டிங்கன்னா அது ஃபுல்லாகவே வந்து தண்ணி ரொம்பிடும், ஃபுல்லாகிடும். அதனால தான் இந்த மாதிரி கவுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இந்த நான் வந்து இந்த பாருங்கள் என்னுடைய டீ வடிகட்டியை காட்டுறேன் பாருங்கள். இது எவ்வளோ கருப்பாக இருக்குது. இதை நான் வந்து உங்களுக்கு போட்டுட்டு மிஷின்லேருந்து அப்புறமா எடுத்து காமிக்கிறேன். அது எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அவ்வளோ சூப்பராக பாத்திரம் எல்லாமே அவ்வளோ க்ளீன் ஆகிடுது, பல பல பலன்னு வருது. நிஜமாக சொல்கிறேன், நான் வந்து வாஷ் பண்ணால் கூட அந்த அளவுக்கு பளபளன்னு வர மாட்டேங்குது. அந்த அளவுக்கு இதில் சூப்பராக பளபளன்னு வருது. இப்போ இங்கே பாருங்கள், இந்த டீ பாத்திரத்தை நான் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு காட்டுறேன் உங்களுக்கு.
இப்போ எல்லாமே வந்து ஃபில் ஆகிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு மெஷின் எப்படி ஆன் பண்ணுறதுன்னு காட்டிடுறேன். இப்போ இங்கே பாருங்கள், இங்கே இது ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இப்படி ஓப்பன் ஆகும். இப்போ நான் இதுக்கு யூஸ் பண்ணுறது வந்து இந்த டேப்லெட்னு ஒன்று விற்கும். இதை தான் நான் வந்து டிஷ்வாஷர் டேப்லெட்ஸு. இதில் வந்து எல்லாம் பவுடர், எல்லாம் ரின்சைடு, அப்புறம் வந்து இன்னொன்று சால்ட்டுன்னு ஒன்று இருக்குது. இது மூணுமே இதில் ஒன்றாவே இருக்கும். அதனால் அது ஒரே ஒரு டேப்லெட் அதில் போட்டுட்டு நீங்கள் வந்து மெஷினை ஆன் பண்ணிடலாம். நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குயிக் தான் வைக்க போகிறேன். அதாவது ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் வைக்க போகிறேன். ரொம்ப அழுக்குன்ட்டு இல்லை, ஆனால் அந்த பால் பாத்திரம் கொஞ்சம் ரொம்ப அழுக்காக தான் இருக்குது. அது எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், இந்த ரீஃபில் சால்ட்டு ரீஃபில் ரின்சைடுன்னு காமிக்குது. உங்களுக்கு அது ஃபில் பண்ணி அது அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது நான் வந்து பட் இது அந்த டேப்லெட் வச்சதுனால உங்களுக்கு இதெல்லாம் தேவைப்படாது. இப்போ வந்து வாஷிங் முடிஞ்சிருச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். ஓப்பன் பண்ணதுமே ஒரு அனல் அப்படியே அடிக்குது பயங்கரமாக. இப்போ நம்ம வந்து இந்த வெசல்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு வந்து க்ளீன் ஆயிருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக நம்ம சாப்பிட்டு வைக்கிற பாத்திரம் தான், வேறு எதுவும் ரொம்ப அழுக்கெல்லாம் இல்லை. அதனால நான் வந்து குயிக் வாஷ் கொடுத்துருந்தேன். இப்போ பிளேட்டு பாருங்கள், பிளேட்டெல்லாம் எவ்வளோ பளபளன்னு இருக்குது, ரொம்ப ஷைனிங்காக நல்லா இருந்தது. அதுக்கு தான் அந்த ரின்சைட்னு ஒன்று லிக்விட் நம்ம போடுறது, அதாவது போடலை தனியாக இப்போ நான் வந்து போட்டு காமிக்கிறேன். நான் இப்போ யூஸ் பண்ணது வந்து த்ரீ இன் ஒன் மூணுமே கலந்த மாதிரி ஒரு டேப்லெட்ஸ் விற்கிது. உங்களுக்கு தேர்ட்டி டேஸ் டேப்லெட் அந்த மாதிரி கூட விற்கும். அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்கள். அப்புறம் நெக்ஸ்ட்டு இருக்கிற பாத்திரம் எல்லாமே நான் காட்டுறேன். இப்போ முக்கியமாக டீ பாத்திரம் நம்ம பார்க்கணும். இப்போ பாருங்கள், இந்த மேலே இருக்கிற ரேக்கில் உள்ளது எல்லாத்தையும் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த கப்ஸ் பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது. நம்ம வந்து இந்த மாதிரி பீங்கான் பாத்திரம், கண்ணாடி பாத்திரம் எல்லாமே வச்சுக்கலாம்.
ஆனால் லோ குவாலிட்டியில் இருக்கிற பிளாஸ்டிக் பாத்திரம் மட்டும் வைக்கக்கூடாது, அது மெல்ட் ஆகிடும். டப்பர் வேர் வந்து எதுவுமே ஆகாது, டப்பர் வேர் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டீ பாத்திரம் பாருங்கள், இது ரொம்ப அடி பிடிச்சதுனால அது வந்து க்ளீன் ஆகலை. அதுக்கான ஆப்ஷனை நம்ம வைக்கலாம். இது பாருங்கள், இது என்னுடைய டீ வடிகட்டி தானான்னு எனக்கே ஒரே ஆச்சரியமாக போச்சு, அந்த அளவுக்கு க்ளீன் ஆகி வந்தது. நான் வந்து இப்போ ஃபஸ்ட்டு போட்டது வந்து எல்லாமே த்ரீ இன் ஒன் டேப்லெட் போட்டிருந்தேன். இப்போ இது பார்த்திங்கன்னா எல்லாமே தனித்தனியாக இருக்குது. சால்ட்டு, ரின்சைடு, இந்த டிட்டர்ஜென்ட் எல்லாமே தனியாக இருக்குது. எனக்கு இந்த மாதிரி வாங்குறது தான் பிடிச்சிருக்கு. ஏன்னா அதுதான் ரொம்ப நாளுக்கு வருது. இந்த தனித்தனியாக வாங்கிட்டோம்னாக்கா நமக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இது bosch
கம்பெனியோடைய இதுவே நான் வந்து வாங்கியிருந்தேன். சால்ட்டு, டிட்டர்ஜென்ட் எல்லாமே தனியாக, எல்லாமே ஆன்லைனில் நமக்கு நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கிடைக்கும். இப்போ இந்த சால்ட்டு எனக்கு வந்து சால்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் வருது. ஏன்னா எங்கள் வீட்டில் இருக்கிறது மெட்ரோ வாட்டர் தான். அதனால வந்து அந்த சால்ட் அவ்வளோவா எனக்கு வந்து கரையலை. ஹாட் வாட்டராக இருந்தாலும் சரி, நார்மல் வாட்டராக இருந்தாலும் சரி, இது வந்து சால்ட் கம்பல்சரி போடணும்னு சொல்கிறாங்க. அப்போ தான் மெஷின் நல்லா இருக்கும்னு. நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு எது எது எங்கே போடுறோன்ட்டு. இப்போ இங்கே கீழே இந்த ட்ரே, இந்த கீழே இருக்கிற ட்ரேயில் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று இருக்குது. இது வந்து ஃபில்டர். இது இது பார்த்திங்கன்னா இதுதான் இந்த இடம் தான், இந்த இந்த இடத்துல தான் தண்ணியெல்லாம் வருது போல். அப்புறம் இங்கே பாருங்கள், இந்த இடம் இதுதான் ஃபில்டர். இது வந்து நீங்கள் வந்து ஒரு த்ரீ டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து இதை க்ளீன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இங்கே எதுனா நம்ம ஒரு எப்போயாவது ஒரு சின்ன ஒரு ரைஸோ இல்லை கருவேப்பிலை அந்த மாதிரியெல்லாம் சேர்ந்துரும். அதுக்கு தான் நம்ம எல்லா குப்பையும் பார்த்து எடுத்துகிட்டு தான் போடணும். அது போட்டால் ரொம்ப நல்லது. ஆனாலும் நீங்கள் வந்து இந்த ஃபில்டரை வந்து ஒரு த்ரீ டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து க்ளீன் பண்ணணும். அப்புறம் நெக்ஸ்ட்டு அங்கே இருக்கிற நாப் பாருங்கள், இந்த மூடியை வந்து ஓப்பன் பண்ணோம்னா இந்த இடத்துல தான் நம்ம வந்து அந்த சால்ட்டு போடுறோம். அப்படியே நம்ம கல்லுப்பு மாதிரி தான் இருக்கும். அது வந்து இதில் போட்டுடுறோம். இந்த வா இந்த டிஷ்வாஷர் யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு தண்ணி கூட ரொம்ப கம்மியாக தான் யூஸ் ஆகும். ஏன்னா வந்து அந்த தண்ணியே வந்து ரீசைக்கிள் பண்ணுது. அதனால தான் இந்த சால்ட்டு போடுறோம்னு சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டில் வந்து இந்த ஹாட் வாட்டர் இருந்தால் கூட, ரொம்ப சால்ட் வாட்டர் இருந்தால் கூட இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் எங்கள் வீட்டில் மெட்ரோ வாட்டர் தான் இருக்குது. ஆனாலும் இதை வந்து எங்களை போட தான் சொல்கிறாங்க. எனக்கு வந்து த்ரீ மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் தான் நான் வந்து மாத்திரம். ஒரு பேக்கெட் ஒன் கேஜி பேக்கெட் வந்து எனக்கு த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் வருது இந்த சால்ட்டு. இப்போ இதோட மூடி நான் வந்து க்ளோஸ் பண்ணிடுறேன். நீங்கள் ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணும்போது இதில் வந்து கொஞ்சம் வாட்டர் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த சால்ட்டை போடணும். அப்புறம் இந்த லிக்விடும் பார்த்தீங்கன்னா இதுவும் நம்ம வந்து ஃபில் பண்ணி வச்சிடலாம் அப்படியே. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து மாற்றுற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த இந்த இங்கே ஒரு இது இருக்கு இல்லையா, இதில் ஃபில் பண்ணுற எந்த அளவுக்கு பிடிக்குதோ அந்த அளவுக்கு நம்ம ஊற்றி வச்சிடலாம். இது ஒரு டென் டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து மாற்றினா போதும். அந்த பாட்டிலே எனக்கு அதுவும் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் வருது.
இந்த dishwasher
டிட்டர்ஜென்ட் மட்டும் நம்ம வந்து டெய்லி இந்த இடத்துல போடுற மாதிரி இருக்கும். மற்றது அந்த ரின்ஸ் சைடும் ஃபில் பண்ணியாச்சு டென் டேஸ்க்கு ஒன்ஸ். அதுவே இண்டிகேஷன் காமிக்கும், அந்த ரீஃபில்னு காமிக்கும். அதே மாதிரி சால்ட்டு எனக்கு த்ரீ மந்த்ஸ் வருது. அப்புறம் இந்த இதில் ஓப்பன் பண்ணி டெய்லி டிஷ்வாஷரில் வந்து இந்த டிஷ்வாஷரில் நம்ம பாத்திரம் வைக்கும்போது அந்த டிட்டர்ஜென்ட்டும் போட்டு நம்ம ஆன் பண்ணணும்.
இந்த டிஷ்வாஷர் டிட்டர்ஜென்ட் இதெல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேக்ஸிமமே ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் தான் ஆகும். அதாவது தனித்தனியாக வாங்கும்போது ஒரு ஒரு ப்ரைஸ் இருக்குது. ஆனால் நம்ம மொத்தம் சேர்த்து ஒன் மந்த்துக்குன்னு பார்த்தோம்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் செலவு.
அப்புறம் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இதில் நம்ம வந்து ஒரு ரொம்ப கொஞ்சம் குவாலிட்டி இல்லாத பிளாஸ்டிக் வச்சோம்னா மெல்ட் ஆகிடும். ஆனால் டப்பர் வேர்வெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் செம்பு பாத்திரம்லாம் யூஸ் பண்ண முடியாது. அப்புறம் இரும்பு பாத்திரம் போடவே முடியாது.
ஸ்டீல் பாத்திரம் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ நான் ஒரு குட்டியாக ஒரு செம்பு பாத்திரம் போட்டிருக்கேன், அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.
சும்மா ட்ரை பண்ணலான்ட்டு தான் இந்த பாத்திரத்தை வச்சேன் பாருங்கள். பின்னாடி இருந்த காப்பர் எல்லாம் போயிடுச்சு. அதே மாதிரி இதில் வந்து இரும்பு பாத்திரமும் வைக்க முடியாது. இரும்பு பாத்திரமும் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக துரு பிடிச்சிடும். இது பாருங்கள், பால் பாத்திரம் வச்சுருந்தேன். இது ஜஸ்ட்டு கொஞ்சம் பால் இது மட்டும் தான் ஒட்டி இருந்தது, அதனால கிளியர் ஆகிடுச்சு, நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. ஆனால் இதுவே நல்லா தீஞ்சிருந்ததுன்னா அதுக்கேற்ற ஆப்ஷனை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி போடணும்.
diahwasher யூஸ் பண்ண ஆரம்பித்ததுலேருந்து பார்த்திங்கன்னா என்னுடைய பாத்திரத்தில் இந்த மாதிரி ஸ்க்ராச்சஸ் அதெல்லாம் இல்லை. ஏன்னா நம்ம நார் போட்டு நல்லா தேய்ப்போம். இப்போ புதுசாக வாங்குகிற பாத்திரத்தில் எதுலையுமே ஸ்க்ராட்ச் வராது. அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.